கட்டுமான பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதால் ஒப்பந்ததாரர்கள் இரண்டு நாட்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். வேலை நிறுத்தத்தால் அரசு கட்டுமான பணிகள் முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளதோடு ஐநூறு கோடி ரூபாய் வரை வர்த்தக இழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கட்டுமான ஒப்பந்ததாரர்கள் தற்போது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஈரோடு, திருப்பூர், கோவை, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒப்பந்ததாரர்களின் வேலை நிறுத்தத்தால் தொழிலாளர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஜான் மைக்கேல். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜான் மைக்கேல், சொல்லுங்க, கட்டுமான ஒப்பந்ததாரர்கள் தற்போது வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
உமா, அதாவது கட்டுமானத்தை பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான மூலப்பொருட்களாக இருப்பது ஜல்லி, கம்பி மற்றும் எம் சாண்ட், பி சாண்ட் போன்றவை தான் முக்கியமான பிரதான பொருட்களாக தேவைப்படுது. இதனுடைய விலையை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த மாதத்தை விட இந்த மாதம் ஒரு மாதத்திற்குள்ளாகவே நாற்பது முதல் எழுபது சதவீதம் வரை விலை உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக எம் சாண்ட் மற்றும் பி சாண்ட் என்று சொல்லக்கூடிய மணல் வகைகள் மட்டுமே இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து நான்காயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர் உயர்ந்திருக்கிறது. இது போன்று க கடுமையாக விலை உயர்வு அடைந்ததன் காரணமாக கட்டுமான பணிகள் முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களை ஒப்பந்த அடிப்படையில் எடுத்து வேலை செய்யக்கூடிய ஒப்பந்ததாரர்கள் கடுமையான இன்னல்களை சந்திப்பதாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். குறிப்பாக இந்த விலை உயர்வின் காரணமாக அரசு துறை சார்ந்த கட்டுமானங்கள் முழுவதுமாக முடங்கியுள்ளது. இது மட்டுமில்லாமல் தனியார் வசம் இருக்கக்கூடிய கட்டுமான பொருட்களின் விலையும் அதிகரித்து காணப்படுவதால் வீடு கட்டுவோருக்கும் பின்னடைவை சந்தித்திருக்கின்றனர். இது மட்டுமில்லாமல் இந்த கட்டுமான தொழிலை நம்பி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தொழிலாளர்களும் வேலை இழக்கும் அபாயத்தை சந்தித்து வருகின்றனர். இது இதன் காரணமாக அரசு ஒப்பந்ததாரர்கள் மற்றும் ஈரோடு மாவட்ட பில்டர்ஸ் அசோசியேஷன் உட்பட ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம் மற்றும் கோவை உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த நிறுவனங்களைச் சேர்ந்த ஒப்பந்ததாரர்கள் இன்றும் நாளையும் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கட்டுமான பொருட்களினுடைய விலை உயர்வை கட்டுப்படுத்த வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுத்து முன்னெடுத்திருக்கின்றனர். இது மட்டுமில்லாமல் நாளைய தினம் சேலத்தில் நடைபெறக்கூடிய உண்ணாவிரதத்தை தொடர்ந்து அரசு தங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஏற்கனவே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கக்கூடிய அந்த விலைப்பட்டியலை விட கூடுதலான விலையை வழங்கி, அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டுமான பொருட்களினுடைய விலையையும் குறைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஜான் மைக்கேல்.